இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தி ரெண்டை நாம் தியானிக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டானது இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த நாளிலே நாம் முதலாம் பிரிவையும் அதனுடைய உட்பிரிவுகளையும் குறித்து நாம் தியானிப்போம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டானது மன்னிப்பு, பாதுகாப்பு மற்றும் ஆசீர்வாதங்களை குறித்ததாக அமைகிறது. மஸ்கீல் என்னும் ஹீப்ரு வார்த்தை அறிவுறுத்தல் என்ற பொருளை பெறுகிறது. மஸ்கீல் இத்தலைப்பு கொண்ட பனிரெண்டு சங்கீதங்களில் இதுவே முதல் சங்கீதம். இச்சங்கீதம் போதனைகள் மற்றும் தியானங்கள் நிறைந்தது. இது தியானிப்பதற்கு மிகவும் அருமையான ஒரு சங்கீதமாக எழுதப்பட்டுள்ளது. இங்கே இந்த சங்கீதத்திலே நாம் மூன்று விசை சேலா என்ற ஒரு வார்த்தையை நாம் பார்க்க முடியும். வசனங்கள் முடிந்தவுடனே சேலா என்ற ஒரு வார்த்தையை நாம் பார்க்க முடியும். இந்த சேலா என்பதற்கு ஏழு விதமான கருத்து விளக்கங்கள் உண்டு. முதலாவது, இரண்டு கருத்துக்களையும் இணைக்கின்ற ஒரு வார்த்தையாக இது அமைகிறது. இரண்டாவதாக, பாடிக்கொண்டிருக்கும் போதே இடைநிறுத்தம், இடையில் நிறுத்துவதை இது குறிக்கிறது. மூன்றாவதாக, எப்போது அது தான் உண்மை என்று நிலை நிறுத்துகிறது. நான்காவதாக, திரும்ப திரும்ப அதையே சொல்ல வேண்டும் என்பதற்கு பயன்படுத்தப்படலாம். ஐந்தாவதாக, மெதுவாக பாடுகிறவன் சத்தத்தை உயர்த்தி பாடுவதற்கு இந்த சேலா என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோம். ஆறாவதாக, ஸ்பரிதம் விடுதல் அல்லது ராகம் விடுதல் என்ற ஒரு பொருளிலே இது பயன்படுத்தப்படுகிறது. கடைசியாக, பாடிக்கொண்டிருக்கும் போதே வாத்திய கருவியின் இசையின் இடைச்செருகல், ஒருவேளை இன்டர்லூட் என்ற வார்த்தையின்படி பாடிக்கொண்டே இருக்கும்போது இசை இடைச்செருகலாக வந்து அமைவதையும் இது குறிக்கிறது.
சங்கீதத்தை நீங்கள் வாசிக்கும்போது இடையிடையே சேலா என்கிற வார்த்தை வருவதை நாம் காண முடியும். ஒருவேளை இந்த சேலா என்பதற்கு என்பது ஒரு சங்கீதத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கருத்துக்கள் கூறப்பட்டிருந்தால் அக்கருத்துக்களின் முடிவில் குறிக்கப்பட்டிருக்கும் சேலா என்று வந்துவிட்டால் இதுவரை சொன்ன கருத்து முடிந்தது, அடுத்த கருத்து ஆரம்பிக்கிறது என்று பொருள்படும். இது ஒரு தவக்கால சங்கீதம். சங்கீதம் மீட்கப்பட்ட ஆத்துமாவின் பாடல் என்பதாக நாம் அறிந்து கொள்ள முடியும். இச்சங்கீதம் முப்பத்தி ரெண்டு செயின்ட் அகஸ்டினுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு சங்கீதம். செயின்ட் அகஸ்டின் இறப்பதற்கு முன்பாக இச்சங்கீதத்தை தான் படுத்திருந்த அறையிலே பொறித்து வைத்து எழுதி வைத்து தியானித்து கொண்டே இறந்தார். சங்கீதத்தை நாம் இரு பிரிவுகளாக பிரிக்கலாம். நாம் இன்றைக்கு முதலாவது பிரிவை மாத்திரம் பார்க்க போகிறோம். முதலாவது பிரிவிலே பாவம் மன்னிக்கப்படுதல் பெரும் பாக்கியம், வசனம் ஒன்று இரண்டு. பாவம் மன்னிக்கப்படுவதால் உண்டான ஆசீர்வாதம். பாவம் மன்னிக்கப்படுதல் என்பது நம்முடைய உள்ளத்திலே ஒரு பெரிய சமாதானம், மகிழ்ச்சி, ஓர் தனிப்பட்ட நபருக்குள்ளும் அதே சமயம் பரலோகத்திலும் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு மனிதனுக்கு பாவம் மன்னிக்கப்படுகின்ற பொழுது அவனுக்கு ஒரு பெரிய சமாதானம், சந்தோஷம். அது மாத்திரமல்ல, மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த சங்கீதம் ஒன்றை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது ஆசீர்வதிக்கப்படுவதற்கான வழியை கூறுகிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலைதுறாதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஒருவேளை இங்கே நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது இந்த சங்கீதமும் ஆசீர்வாதத்திற்குரிய வழியை நமக்கு காண்பிப்பதாக அமைந்துள்ளது. அது மாத்திரமல்ல, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றில் தாவீது செய்த பாவத்திற்காக மன்னிப்பு கேட்டார்.
ஆண்டவரே, என்னை மன்னியும், நான் மீறிவிட்டேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் அவரை மன்னித்தவுடனே இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தாரும் என்று கேட்கிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். மனம் திரும்புதல் என்பது ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஒரு பெரிய மகிழ்ச்சியும் கொடுப்பதாக நாம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றிலையும் வாசிக்க முடியும். ஓர் மனிதன் குற்றவாளியாக இருக்கக்கூடாதென்றும் அவன் மன்னிக்கப்படுவது எவ்வளோ அவசியம் என்பதையும் தாவீது மிக தெளிவாக அறிந்திருந்தார். தாவீது இந்த முதல் இரண்டு வசனங்களில் பாவத்தை விவரிக்க மூன்று வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். ஒன்று, அத்து மீறலின் பின்னணி. இரண்டு, பாவத்தை குறித்ததான எண்ணம். ஒருவேளை அவன் பத்சேபாளை பார்த்தான், தன்னுடைய இருதயத்திலே நினைத்தான், இச்சித்தான், பாவத்திலே விழுந்தான். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது அங்கே ஆண்டவர் முதல் குடும்பத்தை ஆதாமையும் ஏவாளையும் வைத்து, நீங்கள் தோட்டத்தில் உள்ள எல்லா க விருட்சத்தின் கனிகளையும் குறிக்கலாம், புசிக்கலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள விருட்சத்தின் கனியை புசிக்கக்கூடாது என்று சொன்னார். ஆனால் ஏவாள் அதை பார்த்தாள். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. ஒருவேளை அதை இச்சித்தாள். வேதம் சொல்லுகிறது, இச்சை கற்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். தாவீதினுடைய காரியத்திலே பாவத்தை குறித்ததான எண்ணம் அவனுக்குள்ளே கற்பம் தரித்து, அவன் இச்சித்தான், கற்பம் தரித்தான், பாவத்தை கற்பம் தரித்தான், பாவத்திலே விழுந்து விட்டான். மூன்றாவதாக அக்கிரம நினைவினால் வருகிற வக்கிர புத்தி என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஒருவேளை அடுத்தவனுடைய மனைவியை இவன் இச்சித்ததை குறித்து நாம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றிலே நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். இதை குறித்து அது ஒரு ஒரு வக்கிரமான ஒரு புத்தி என்பதை நாம் அக்கிரமத்தின் நினைவினால் உண்டாகிற வக்கிர புத்தி என்பதை நாம் மூன்றாவது காரியமாக நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். ஆவியில் கபலமில்லாத வாழ்க்கை எப்போது வருகிறது என்றால், பாவம் மன்னிக்கப்பட்டு புது வாழ்வு பெறும்போது நாம் ஆவியிலே கபடமில்லாத ஒரு அனுபவத்திற்குள்ளே கடந்து வருகிறோம் என்பதாக வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த முதல் பிரிவிலே இரண்டாவதாக வசனம் மூணுற்று மூணு மற்றும் நான்கை நாம் வாசிக்கின்ற போது, ஒப்புக்கொள்ளப்படாத மறைக்கப்பட்ட பாவத்தின் வேதனை.
அல்லது பாவத்தை அறிக்கையிடாமல் நம்முடைய மனதிலே வைத்திருப்பதின் வேதனை. நான் செய்த பாவத்தை அறிக்கையிடாமல் மறைத்து வைத்ததினால் என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. உமது கரம் தன்னை என்னை அழுத்தினபடியினால் சரீர அளவிலே நான் பலனற்று போனேன். இதன் பொருள் என்னவென்றால், எனது ஆவிக்குரிய அனுபவம் சூனியம் ஆகிவிட்டது, ஜீரோ ஆகிவிட்டது என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். தந்தை ஒரு விசை, பெர்க்மான்ஸ் தந்தை ஒரு விசை பாடுகின்ற பொழுது, பொருட்கள் மீது கண்ணு போச்சுன்னா போச்சடாவும் அபிஷேகம், ஆட்கள் மீது கண்ணு போச்சுன்னா அம்போதான் அபிஷேகம்னு பாடியிருப்பார். அதைத்தான் இங்கே நாம் சொல்லுகிறோம், ஆவிக்குரிய அனுபவத்திலே ஜீரோ, சூன்யம் என்பதாக நாம் இங்கே பார்க்க முடியும். மூன்றாவதாக வசனம் ஐந்திலே நாம் பார்க்கின்ற பொழுது மன்னிக்கப்படுவதின் நன்மைகள் என்பதை நாம் பார்க்கிறோம். பத்சேபாளுடான ஒழுக்கக்கேடு, அதன் கான்சிக்குவன்சி, அதனுடைய தொடர்ச்சி, அவருடைய கணவனை கொலை செய்தல் போன்ற இரட்டை வாழ்க்கை மன்னிக்கப்பட்டதின் மூலமாக ஓர் முடிவுக்கு வருகிறது என்பதை நாம் இந்த சங்கீதத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். இதனால் மீண்டும் இழந்த சந்தோஷத்தை மறுபடியும் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு புது வாழ்வுக்குள்ளாக பாவத்தை அறிக்கையிடுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார் என்று நாம் இங்கே பலமாய் அறிந்து கொள்ளுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் தேவ மகிமையற்றவர்களானார்கள், எல்லாரும் வழி விலகி தேவ மகிமையற்றவர்களானார்கள். ஆனாலும் வேதாகமத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது பரிசுத்தவான்கள், பரிசுத்தவான்கள், பரிசுத்தவான்கள் அதிகமான பேர் இருப்பதை குறித்து நாம் வேதத்திலே அறிந்து கொள்ளுகிறோம். நோவா காலம் கொடூரமான ஒரு காலம், அக்கிரமமான ஒரு காலம், பாவங்கள் நிறைந்த ஒரு காலம். ஆனால் அதிலே நோவான் நோவா கர்த்தருக்கு முன்பதாக உத்தமனும் நீதிமானுமாய் காணப்பட்டான். ஏனோக் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
எனவே நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை பாவம் நிறைந்திருக்கின்ற இந்த உலகத்திலே பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகிற ஒரு அனுபவம் நிறைந்ததாக காணப்படுகிறதா? ஒருவேளை நாம் பாவத்தில் விழுகின்ற பொழுது ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு ஒரு புது வாழ்வு பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? அல்லது தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வசனத்தின்படி பாவங்களை அறிக்கை செய்து பரிசுத்தரின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நீதிமான்களாய் பரிசுத்தவான்களாய் அவரோடு கூட வாழுகின்ற ஒரு பெரிய கிருபையையும் அது நிமித்தமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொண்டிருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாளைய தினத்திலே சங்கீதம் முப்பத்தி ரெண்டின் இரண்டாவது பிரிவை நாம் தியானிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை பலப்படுத்துவார். அவர் உங்களுக்கு அநேக காரியங்களை உணர்த்துவார். நீங்கள் அவர் மெல்லிய சத்தத்திற்கு கீழ்ப்படுகின்ற பொழுது அவருடையவர்களாய் மாறி விடுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சமாதானமும் நிரம்பி இருக்கிற ஒரு அனுபவத்தை பரிசுத்த ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.